வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸி கோலங்க. டக்குன்னு போட்டுடலாம், கடகடன்னு போடலாம். உங்களுக்கு இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் ஈஸியான சமையல் வருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சமையல் வருங்க. அதே மாதிரி ஈஸி கலர் கோலம்னு புதுசாக ஒரு சேனல் தொடங்கியிருக்கிறேங்க. அது வந்து கலர் கோலம் மட்டும் வரும். அதுலேயே அழகான கோலங்கள் மட்டும் வருங்க. ஈஸியான கோலங்களாக வரும். உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல்லையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய வருங்க. இந்த Illatharasi Kolam சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை அதுக்கும் கொடுங்க. என்னோடய வீடியோஸையும் பாருங்கள். இந்த சேனல்லையும் பாருங்கள், ஈஸி கலர் கோலம் சேனல்லையும் பாருங்கள், சுவை சிக்ஸ் சேனல்லையும் பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.